குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதுர்த்தி திதி இரவு மணி பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை, பின்னர் பஞ்சமி. உத்திர நட்சத்திரம் இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு மணி வரை, பின்னர் அஸ்தம். இரவு மணி பதினொன்று முப்பத்தி ஆறு வரை யோகம் சரியில்லை, பின்னர் சித்த யோகம். ராகு காலம் பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. வாரசூலை தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, இருக்கிற வீட்டை அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிக்கும் போது நடுவுல செவரு போட்டா ஏதாச்சும் வாஸ்து தோஷம் வருமா உங்களுக்கு?
இப்போ ஒரு முப்பதுக்கு அறுபதுன்னு ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, அது வாஸ்துப்படி கட்டியிருக்கீங்க. இந்த வீடை வந்து அண்ணன் தம்பி அவ ரெண்டு பேரும் ஒரு இருபது முப்பது வருஷம் ஆகிப்போச்சு வீடு கட்டி. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இந்த முப்பது அடின்ற அகலத்தை பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி பிரிக்கிறான்னா கட்டாயம் அப்போ வாஸ்துவில் மாற்றங்கள் வரும். அப்போ கட்டாயம் வாஸ்துவில் மாற்றங்கள் வரும், அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். தொடர்ந்து ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம்.
துளாராசி அன்பர்களே, செய்யும் பணியை சிறப்பாக செய்ய முயற்சி செய்வீர். வெற்றி உங்களை நோக்கி வரும். சில காரியங்கள் திருப்தி அளித்தாலும் சில காரியங்கள் உங்கள் மனதிற்கு திருப்தியை அளிக்காது. நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவிகரமாக இருப்பர். பொதுவான விஷயங்கள் திருப்தியாக இருந்தாலும் பயணத்தை தவிர்க்கலாம் அல்லது பயணத்தில் அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு நண்பர்களும் உறவினர்களும் தக்க நேரத்தில் கை கொடுப்பர். நீங்கள் செய்யும் நல்ல காரியங்கள் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்களும் தேடி வரும். உங்கள் பணிகளில் நல்லவர்கள் ஆதரவாக இருந்து உதவுவர். உத்தியோகத்தில் இடமாறுதல் சிலருக்கு இருக்கலாம், பதவி மாறுதல் சிலருக்கு இருக்கலாம். ஆனால் வேலை பளு குறைய வாய்ப்பில்லை. சில விஷயங்கள் எதிர்பார்த்தவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். சொந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளோர் எதிர்பார்த்த வங்கி கடன் சிலருக்கு கிடைக்கும். சில பணிகளை விரைவாக முடிக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். வியாபாரம் செய்வோர் வியாபார ஸ்தலத்தை விருத்தி செய்ய திட்டமிடுவீர். குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கலாம், அவை சுலபமாக தீர்க்கப்படும். பெண்கள் சமையலில் ஈடுபடும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவை அவசியம். கலைத்துறை சார்ந்தவர்கள் பிரபல நிறுவனங்களுடன் பேச வேண்டிய சந்தர்ப்பத்தை பெறுவர். சக கலைஞர்கள் சக ஊழியர் ஆதரவு தருவர். தனுர் ராசி அன்பர்களே, தடை தாமதங்களை மீறி சில காரியங்களை செய்ய வேண்டி வரும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. தேவையற்ற சச்சரவுகளை விலக்கி வைப்பது நல்லது. முக்கிய ஆவணங்களில் உடன்படிக்கையில் கையெழுத்திடும் முன் நன்கு பரிசீலித்து கையெழுத்திடவும். சக ஊழியரிடம் சற்று நிதானமாக பேசவும் நடந்து கொள்ளவும். அவசரம் கருதி சொந்த தொழில் செய்வோர் சில பணிகளை விரைந்து முடிக்க வேண்டி வரலாம். சிலர் புதிய தொழில் தொடங்க திட்டமிடுவர். கூட்டு தொழிலில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் பழைய கடன் பிரச்சனைகள் தலை தூக்கும். பெண்களுக்கு மூட்டு வலி, கைவலி, இடுப்பு வலி, ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு அகலும். குழந்தைகளின் திருமண முயற்சிக்கு எடுத்த ஒரு நல்ல முயற்சி திடீரென்று தள்ளி போகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் பெரிய முயற்சியால் அரிய பலன்களை பெற முடியும். பங்கு சந்தை வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு செய்யும் செயலில் தீவிர முயற்சி தேவைப்படலாம். நல்ல எண்ணத்துடன் சில காரியங்களை செய்வீர். வேலைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சிலர் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவர். உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். அலுவலகத்தின் மூலம் வரவேண்டிய கடன் சிலருக்கு கைக்கு வந்து மகிழ்ச்சியை உண்டு செய்யும்.
வாடிக்கையாளர் ஒருவரை சரி செய்ய சமாதானப்படுத்த நீங்கள் முயற்சிப்பீர். சொந்த தொழிலில் முதலீடுகளில் மிகுந்த கவனத்துடன் இருப்பது நன்மை தரும். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். கும்பராசி அன்பர்களே, குழப்பங்கள் தீர்க்கப்படும். தொலைதூர பயணங்களை சற்று தவிர்க்கவும். ஜாமீன் கையெழுத்திடுவதால் சில தொல்லைகள் ஏற்படலாம். அதிக முயற்சியுடன் செயல்பட்டு சில காரியங்களில் முன்னேற்றமான பலனை பெறுவீர். உத்தியோகத்தில் உள்ளோருக்கு எதிர்பார்த்த கடன் தொகை கைக்கு வந்து சேரும். உயரதிகாரிகளின் விருப்பப்படி முக்கிய வேலை ஒன்றை விரைந்து செய்து முடிப்பீர். சொந்த தொழில் செய்வோருக்கு பணிகள் அதிகரிக்கும். ஓய்வின்றி உழைக்க நேரலாம். நீங்கள் முக்கியமான உதவியாளர் ஒருவரை அமர்த்தி கொள்ள திட்டமிடுவீர். கூட்டு வியாபாரம் செய்வோருக்கு லாபம் அதிகமாகும். குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்புண்டு. மகன் அல்லது மகளுக்கான கல்யாணத்திற்கான முயற்சியாக அது அமையக்கூடும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும். புதிய முதலீடுகள் பங்கு சந்தையில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. மீனராசி அன்பர்களே, உங்கள் காரியங்கள் முயற்சியோடு செயல்பட்டு நீங்கள் பாடுபடுவதால் சிறந்த பலன்களை பெறக்கூடிய சூழ்நிலையை அது உருவாக்கும். உங்கள் எண்ணப்படி எடுத்த காரியங்கள் வெற்றிகரமான போக்கு காணப்படும். அதிக அலைச்சல் இல்லாமல் சில செயல்களை நீங்கள் முடிக்க முடியும். நண்பர்கள் வழியில் உதவிகள் கிட்டும். உத்தியோகத்தில் உள்ளோருக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நல்ல முறையில் இருக்கும். புதிய பொறுப்புகள் மகிழ்ச்சி தருவதாக அமையக்கூடும். சொந்த தொழில் செய்வோருக்கு புதிய நபர்களின் மூலம் வேலை சிறப்பாக நடைபெற்று வாடிக்கையாளர்களின் பாராட்டை பெறவும் வாய்ப்புண்டு. பண வசதியும் புகழும் பெருகும். பங்கு சந்தை வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற சிலது ஆலோசனை உங்களுக்கு தேவைப்படலாம். ராசிக்கான பலனை பார்த்தோம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியை நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.